இணைச்சட்ட புத்தகம் அதிகாரம் முப்பது, இறைவசனம் பதினைந்து, பத்தொன்பது, இருபது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மீண்டுமாய் இந்த இரண்டாவது நாளில் Gospel Healing Ministry வழியாக உங்களோடு இந்த இறைவார்த்தை பகிர்வதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். நம்ம சாய்ஸ்ல தான் நம்முடைய வாழ்வு எப்படி என்பது தெரியும். நாம் எடுக்கிற சாய்ஸ்ல அதன் அடிப்படையில் தான் நம் வாழ்வு எப்படிப்பட்டதா இருக்கும் என்பது நமக்கு தெரியும். அன்புக்குரியவர்களே, ஒரு சில பல வருடங்களுக்கு முன்னால ஒரு ஆடியோல டிவி சேனல்ல நாம பார்த்திருப்போம், பெப்சி உமா உங்கள் சாய்ஸ் அப்படின்னு. அதுல நம்ம போன் அடிச்சு பேசணும்னா அவங்க நம்மளுடைய சாய்ஸ் என்னவோ அதை அந்த பாட்டை சூஸ் பண்ணி போடுவாங்க. நமக்கு என்ன தேவையோ அது நம்ம சாய்ஸா கொடுத்தோம்னா அவங்க போடுவாங்களாம் அப்படின்னு சொல்லி ஒரு டிவி ப்ரோக்ராம் இருந்துச்சு. அதுல நிறைய பேர் பாட்டை கேட்டாங்க, நிறைய பேர் அந்த உமாங்கிறவங்க பேச்சை கேட்டாங்க, நிறைய பேர் அந்த உமாவை கலாய்ச்சிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நடந்தது உண்டு. இதுல சாய்ஸ் அப்படிங்கிறது நம் முன்னால் வைக்கப்படுகிற ஒரு செய்தி. இன்றைய வார்த்தை அதுதான் நமக்கு சொல்லுகிறது. வாழ்வையும் நன்மையும் சாவையும் தீமையும் உன் முன்னால் வைக்கிறேன் அப்படின்பார் ஆண்டவர். இஸ்ரேல் மக்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற செய்தி இது. வாழ்வையும் நன்மையும் ஒரு பக்கம் வைக்கிறேன், சாவையும் தீமையும் இன்னொரு பக்கம் வைக்கிறேன். Choice is yours அப்படிம்பார். நீ எதை தேர்ந்தெடுக்க போற? நீ வாழ்வையும் நன்மையும் தேர்ந்தெடுத்துக்கொள். கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடித்து கடவுளோடு நீ இறுக்கமாக இரு, கடவுளோடு நெருக்கமாக இரு. இதுதான் உன்னுடைய சாய்ஸா இருக்கணும். அப்படி இல்லைன்னா அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாசிக்கணும்னா பதினெட்டாவது வசனம் வாசிக்கணும். அது ஒரு மிகப்பெரிய சாபமான வார்த்தை. நீ அழிஞ்சு போவ அப்படிம்பார். நீ அழிவை தேர்ந்தெடுத்துக் கொண்டால் அழிவாய் அப்படிம்பார். அதனால உன்னுடைய சாய்ஸ் எதை நோக்கி இருக்கிறது? நன்மையை நோக்கிறதா தீமையை நோக்கி இருக்கிறதா என்று பார்க்கணும். தொடக்க நூல் புத்தகத்துல அதே மாதிரி படைத்து விட்டு மனிதனை படைத்த ஆண்டவர் அவனுக்கு ரெண்டு சாய்ஸ் வச்சார். வாழ்வையும் கொடுக்கிறேன், சாவையும் கொடுக்கிறேன், ரெண்டுமே இருக்குது, நீ எதை தேர்ந்தெடுக்க போற அப்படிங்கிறது உன்னுடைய சாய்ஸ்ல வை அப்படிம்பார். அதனால அப்படி நீ யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும்? விவிலியத்துல நிறைய இடத்துல, அதுவும் இயேசு கிறிஸ்து பல இடங்களிலே இதை சொல்வார். நீங்கள் வாழ்வு பெற விரும்புகிறீர்களா அல்லது சாவு பெற விரும்புகிறீர்களா?
வாழ்வின் மரமும் சாபத்தின் மரமும் இருக்கிறது. தொடக்க நூல்ல வாசிச்சோம். அதே மாதிரி இயேசு சொல்லும் போது அகலமான பாதை, குறுகலான பாதை என்பார். பாறை மீது கட்டப்பட்ட வீடு, மணல் மீது கட்டப்பட்ட வீடு என்பார். அதே மாதிரி இன்னொரு இடத்துல நீங்கள் நன்மை செய்வதை விரும்புகிறீர்களா, தீமை செய்வதை விரும்புகிறீர்களா அப்படிம்பார். இப்படி சாய்ஸ் நமக்கு எல்லா இடத்துலயும் இருந்துட்டு இருக்கு. இதை நம்முடைய வாழ்க்கையில யோசிச்சு பாருங்க. பணமா உறவா, வாழ்வா சாவா, இதை எதை நாம தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் சாய்ஸ் இருக்கு. அந்த சாய்ஸ்ல நம்ம எது, நம்முடைய வாழ்வு எது? ஆனால் ஆண்டவருடைய செய்தி இன்று நமக்கு கொடுக்கிறது பத்தொன்பதாவது வசனம், நீ வாழ்வை தேர்ந்தெடுத்துக் கொள் அப்படிம்பார். நீ வாழ்வை தேர்ந்தெடுத்துக் கொள், சாபத்தை தேர்ந்தெடுக்காத, சாவை தேர்ந்தெடுக்காத, நீ வாழ்வை தேர்ந்தெடுத்துக் கொள். அப்படி வாழ்வை தேர்ந்தெடுக்கிறாய் என்றால் அது என எதன் பொருட்டு வருகிறது? அதனால் உனக்கு என்ன லாபம் என்றால், ஆண்டவரே உன் வாழ்வு, ஆண்டவரே உனக்கு நீடிய வாழ்வு கொடுக்கிறவர். ஆக உன்னுடைய சாய்ஸ் எது? மறந்துடாதீங்க. ஆண்டவரை நீ தேர்ந்தெடுத்தால் உன் வாழ்வு ஆசீர்வாதமானதாக இருக்கும், நன்மை நிறைந்ததாக இருக்கும். இதுக்கப்புறம் சாய்ஸ் உங்களுக்கு. நீங்க நன்மையை தேர்ந்தெடுக்க போகிறீங்களா, தீமையை தேர்ந்தெடுக்க போறீங்களா? அதனால நல்ல சாய்ஸ் உங்க கையில இருக்கு, நீங்க பாத்துக்கங்க. வாழ்வையும் நன்மையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு எல்லா நலன்களையும் பொழிந்து கொண்டிருப்பார்.